அனைவருக்கும் வணக்கம். பெரும் பெரும் ஜாம் ஜாம்பவான்கள் இருக்கும்போது என்னோட சிறிய ஒரு பங்களிப்பை நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஆயிரத்தி இது வந்து சர்க்கரை புண்ணுக்கும் புரையோடிய புண்ணுகளுக்கும் சிறந்த மருந்தாக செயல்படக்கூடியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அமுதுன்ற புத்தகத்தில் வெளியான ஒரு தகவல். அதை இந்த தகவலை பகிர்ந்து கொண்டவர் அப்போ வந்து பாரம்பரிய வைத்தியர். இந்த ம மருத்துவம் வந்து ரொம்ப எளிமையானது தான். குப்பைமேனி சாறு வந்து நூறு சொல்கிறார் அவர். நூறு தூய்மையான நல்லெண்ணெய் எடுத்துக்க சொல்கிறாரு. மூணு நாட்டுக்கோழி முட்டையோட வெண்கரு எடுத்துக்க சொல்கிறாரு. மூணுத்தையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு புது சட்டியில், இல்லை ஏற்கனவே மருத்துவத்துக்காக நீங்கள் மூலிகை எடுக்க ப பயன்படுத்துகிற ச ச சட்டியில் போட்டு எண்ணெய் பதம் வரைக்கும் பதம் வர வரைக்கும் காய்ச்சணும். அது காய்ச்சும்போது ஒரு கிராம் குங்குமப்பூவை லேசாக அனலில் வந்து வானலில் அனலில் அனலில் காட்டி அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த லேசாக அனலில் காட்டும் போதே அது வந்து உங்களுக்கு முறமுறப்பு தன்மை வந்துடும். பொடியாக ஈஸியாக ரெடியாக ரெடி பண்ணிடலாம், பொடியாக்கிடலாம். ஸோ இதை இந்த எண்ணெய் பதம் வந்ததுமே இந்த குங்குமப்பூ அதில் போட்டு இறக்கி கீழே வச்சிடணும். இறக்கும்போது தான் குங்குமப்பூ போடணும். எண்ணெயில் போட்ட பிறகு அடுப்பில் இருக்கக்கூடாது. ஸோ அடுப்புலேருந்து இறக்கிட்டும் குங்குமப்பூ போட்டு எடுத்து வச்சிடணும். இருபத்தி நாலு மணி நேரம் போனதுக்கப்புறமா அந்த எண்ணெயை வந்து நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். அடியில் இருக்க செடிமெண்ட் வராமல் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இது அவர் எது எதுக்கு சொல்கிறாருன்னா, புரை ஓடிய அனைத்து புண்ணுகளுக்கும் வந்து ச உள்ளே இருக்க புண்ணுகளுக்கும் குணமாகும். இது உள்ளுக்கும் கொடுக்கலாம், வெளிக்கும் வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தலாம். இதை வந்து பல ஆயிரம் மக்களை வந்து அவங்க காப்பாற்றிருக்காங்க. இது இல்லாமல் இது இந்த மருந்து அத்தனை விஷக்கடிகளுக்கும் பயனாகும். பாம்பு கடி, குரங்கு கடி, நாய்க்க வெறிநாய்க்கடி, பூனைக்கடி, எலிக்கடி, இப்படி அனைத்து கடிகளுக்கும் இந்த மருந்து வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய மருந்து. இதை தம் வீட்டிலேயே வந்து பாம்பு கடிக்கும் இதை வந்து அவங்க வந்து நிவர்த்தி பாம்பு பாம்பு கடிக்கு இந்த மருந்து கொடுத்து நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. இது வந்து நெருப்பில் எரிஞ்சு காலை பாதம் முழுமையாக எரிஞ்சு தோலே இல்லாமல் இருந்தவங்களுக்கு தடவுனதுக்கு அப்புறமா ஒரே நாளில் அந்த மெம்பரேன் ஃபார்மேஷன் வந்திருக்கு. எப்போ மெம்பரேன் ஃபார்மேஷன் வருதோ அப்போ என்ன ஆகுதுன்னா, ஏர்பான் டிசீஸு, அந்த காற்றுனால காற்று மூலியமாக வரக்கூடிய தொத்து பிரச்சனைங்க வந்து இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு அது உடனே சாதகமாக இருக்கும். இதை உள்ளுக்கும் கொடுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம், மேலவும் தடவலாம். இது வந்து அமேசிங் ரிசல்ட் இருக்குது. எண்பது வயசை த கடந்த ஒரு முதியவருக்கு நம்ம நண்பர் கூட பரமசிவம் கூட இது இந்த இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அம்மாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எலி கடிச்சு கட்டை விரல் உள்ளே இருக்க எலும்பு தெரிகிற அளவுக்கு சுற்றி சொத சொதன்னு புண்ணு வந்துட்டுருக்கு. அந்த அம்மாவுக்கு சுகர் சர்க்கரை வியாதியில் இருந்தவங்க. அதை இவர் வந்து போட்டு சில நாட்கள்லேயே சரியாக போச்சு. ஒரு வாரத்தில் அவங்க வந்து அந்த கட்டை விரலை சுற்றி இருந்த சதை ப ப பக்கம்லாம் முழுமையாக மூடி முழுமையாக குணமாயிட்டாங்க. ரொம்ப எளிமையான மருந்து.
அற்புதமான ஒரு தீர்வு கொடுக்குற மருந்து இது. வந்து டெஸ்டட். இது இது பல பல பக்கத்தில் பல ரூம் வந்து வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இதை பகிர்ந்துக்கிறது. அது மாதிரி ஒரு அட்டகாசமான மருந்து இது. நன்றி.